உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசிக்கு வர்றாங்க. அப்ப இந்த பெயர்ச்சி ஆப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப சுக்கிரன் என்பது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியமான கிரகம் நவ கிரகங்களில். எப்படி முக்கியம்னா, ஒருத்தர் நல்ல வாழ்க்கை வாழணும், நல்ல சந்தோஷமாக வாழணும், சுகபோக வாழ்க்கை வாழணும், ஆடம்பர வாழ்க்கை வாழணும், பெரிய காரு, பெரிய பங்களா, நல்ல ஒரு ஐஸ்வர்யமான வாழ்க்கை, இது எல்லாமே வாழணும்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. இது போக கலஸ்திர காரகனும் சுக்கிர பகவான் தான். அப்போ ஒருத்தருக்கு வந்து திருமணம் ஆகும்னாலும் அந்த சுக்கிர பகவான் தான். திருமணம் ஆனால் மட்டும் முக்கியமல்ல, அந்த வரக்கூடிய மனைவியால் அந்த ஆண் அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னாலும் சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிட்டீங்களா? அதனாலதான் சுக்கிர பகவானுக்கு இந்த பதிவை நம்ம தெளிவா ஆராய்ச்சி பண்ணி நம்ம பண்றது. அதனால இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்க, எல்லாருமே பார்த்து முழுசா பார்த்து பயன் பெறுங்கள். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. அப்ப வந்து மகர ராசி. அப்ப மகர ராசிக்கு நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள் போட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு சிலர் ஆகப்பட்டது பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம மறந்துட்டு போயிடுறாங்க. அவங்களும் பண்ணுனா நல்லா இருக்கும். சரி, மகர ராசி. இந்த மகர ராசியில பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் 3 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதமும் இதுல அடங்கி இருக்குது. மொத்தம் 9 பாதங்கள். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி மகர ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆப்பட்டது உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்ப உத்திராட நட்சத்திரங்கிறது 3 பாதங்கள் இந்த மகர ராசியில் இருக்குது. அப்ப அது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்து அதிபதி. அப்ப அந்த 8ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலனை கொடுக்கும்?
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அப்ப ஒரு திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு 8ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த திருமண வாழ்க்கையை கண்டிப்பாக பாதிப்பதற்கு சான்ஸ் இருக்குது. இப்ப நீங்க போய் ஒரு பக்கம் பொண்ணு பாக்குறீங்க, இல்ல மாப்பிள்ளை பாக்குறீங்க, எல்லாம் பேசி முடிச்சிங்க, அதுல கண்டிப்பாக தடைகள் வரும். அப்ப வந்து உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு திருமண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, ஜாக்கிரதையாக முடிவெடுங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த பையனை பிடிச்சிருக்குதா அப்படின்னு நல்ல முறையில கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரியாமல் கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த பையனை பிடிக்கல, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரலாம். இது வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியவை. இது போக உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலுமே அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய மன நிம்மதி, அவங்களுடைய திருப்தி மூன்றாவது மனிதனால் கண்டிப்பாக கெடும். அப்ப அடுத்தவங்கனால உங்களுடைய சந்தோஷம் கெடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப உங்களுடைய குடும்பத்துல இல்லாததையும் பொல்லாததையும் ஒருத்தர் சொல்லி உங்களை நம்ப வைக்க செய்வாங்க. அப்படி வந்து நீங்க நம்பிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து நம்புங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்துல ஆணாக இருந்தாலும் பெண் மேல சந்தேகம் வரும், பெண்ணாக இருந்தாலும் ஆண் மேல சந்தேகம் வரும். இந்த சந்தேகத்தை இந்த மாதத்தில் வருவதற்கு விடாதீங்க. இந்த மாதத்தில் நீங்க எந்த விதமான முடிவு எடுத்தாலும் அது தவறாக முடியும். அப்போ ஒரு நல்லவரை சந்தேகப்பட்டு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மனசு எந்த வேதனைப்படும், அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும். ஒரு பெண்ணை சந்தேகப்பட்டாலும் அப்படித்தான், ஒரு ஆணை சந்தேகப்பட்டாலும் அப்படித்தான். அதனால இந்த காலகட்டத்துல இந்த மாசத்துல அந்த மாதிரி முடிவுக்கு நீங்க போகாதீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையிலும் சில குழப்பங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு காரணம் 8ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துக்கு வந்ததுனால, அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அப்ப அந்த சூரிய பகவானோட சுக்கிரன் சேர்ந்ததுனால கண்டிப்பாக உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கப்புறம் மாப்பட்டது திருவோண நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அந்த சந்திர பகவானுடைய வீடு எதுனா கடகம். அந்த கடகத்திலேயே அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பார்வையும் மகரத்திலேயே விழுகுது. அப்ப அந்த சந்திர பகவான் கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சுபகாரியங்கள் வீடு தேடி வரும். அப்ப நீங்க வந்து பொண்ணு பார்த்தாலும் சரி, மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி, தடைப்பட்ட திருமணங்களாக இருந்தாலும் சரி, இரண்டாவது வாழ்க்கைக்கு யார் காத்துட்டு இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த தருணம் சூப்பர்.
அப்படின்னு சொல்லுவதற்கு 100க்கு 99% நல்லா இருக்குது. அப்போ இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிப்பான சம்பவங்களை அவங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும். அது திருமணம் மட்டும் இல்லை, அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கை, அவங்களுடைய பிசினஸ், அவங்களுடைய தொழில், அவங்களுடைய நட்பு வட்டாரம், இதுல வந்து எங்கே எந்த மாதிரியான விசேஷங்கள் இருந்தாலும் சரி, அதுல வந்து அவங்களுக்கு நல்ல திருப்தியை கொடுக்கும். இது போக பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அப்ப அந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல குரு மங்கள யோகத்தோடு இருக்கிறார். அந்த செவ்வாய் 4ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிறதுனால அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் இந்த பீரியட்ல அது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த செவ்வாயுடைய அனுகிரகத்துல அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க யார் யார் எல்லாமே குழந்தை இல்லாமல் புத்தர தோஷத்தோடு தவிச்சிட்டு எத்தனையோ கோயிலுக்கு போய் குழந்தை இல்லாமல் எல்லா தெய்வத்தையுமே வெறுத்து என்னடா வாழ்க்கை, நம்மளுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொடுக்கலையே அப்படிங்கிற கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பீரியட்ல புத்திர பாக்கிய குறை நிவர்த்தியாகும். அப்போ வந்து இயற்கையாகவே கரு நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்கப் பண்ணி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இது அருமையான ஒரு மாதம். அது போக மகர ராசியில அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அவங்க வந்து பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய திறமை, அவங்களுடைய அந்த பவர், அந்த மேன் பவர் சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இப்ப புலப்படும். அப்ப இதனால அடுத்தவங்க வந்து அவங்கள ஒரு வேலைக்கு கூப்பிட்டுக்குவாங்க. இந்த வேலைக்கு நீதான் சரியான ஆள் அப்படிங்கிறது தெரிய வரும். அப்போ அவங்கள அந்த வேலைக்கு எடுத்துக்குவாங்க. அப்ப டோட்டலா அவங்க ஒரு பிசினஸ் பண்ணினாலும் நல்லா இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அப்ப அந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களாகப்பட்டது கண்டிப்பாக அவங்க இப்போ தமிழ்நாட்டில இருக்கிறாங்க, இல்ல வேற ஸ்டேட்ல இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் லாட்ரி யோகங்கிறது இல்லை. அப்ப வேற ஸ்டேட்ல இருக்கிறவங்க, வேற நாட்டுல இருக்கிறவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த லாட்ரி வாங்குறது, ஷேர் மார்க்கெட்ல ஷேர் போடுறது, பேங்க்ல பணம் டெபாசிட் பண்றது, இந்த மாதிரி விஷயத்தை அவங்க செய்தால் அதன் மூலியமாக ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். லாட்ரி யோகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு 100க்கு 100% இருக்குது. அப்போ வந்து அவங்க வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். ஆனா மகர ராசியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த அங்கே சனி இருந்தா கூட இந்த தேவையில்லாத பணம், உழைப்பில்லாத பணம் வருவதை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பலன் இருக்குது, முயற்சி பண்ணுங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானாப்பட்டது மகர ராசிக்கு 5ஆம் இடத்துக்குரிய கிரகம், 10ஆம் இடத்துக்குரிய கிரகம். அந்த சுக்கிர பகவானாப்பட்டது மகர ராசிக்காப்பட்டது 7ஆம் இடத்துல இருப்பது யோகம். 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக மகர ராசியவே பார்ப்பது இரண்டாவது யோகம். அப்ப மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண பாக்கியம், அந்த திருமண யோகம், அந்த கலஸ்தர ஸ்தானம் கூடி வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அதனால மகர ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக திருமணத்துக்கு முயற்சி செய்யலாம். இந்த உத்திராட நட்சத்திரம் சொன்னீங்க இல்லைங்களா, அவங்க தன்னுடைய ஜாதகத்துல, தன்னுடைய ஜென்ம ஜாதகத்தில் தனக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி பார்த்துட்டு நீங்க சுபகாரியங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். இது போக பாத்தீங்கன்னா மகர ராசி, அந்த மகர ராசிக்கு 5 கூடிய கிரகம் சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது சிறப்பு. இப்ப இந்த மகர ராசிக்கு வந்து இரட்டிப்பு யோகம், 2 யோகம். கண்ணா ரெண்டு லட்டு, கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசியா அப்படிங்கிற மாதிரி குரு பகவானாகப்பட்டிய சுபகிரகமான குரு பகவானாகப்பட்டது மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருந்து மகர ராசிக்கு மகர ராசியவே பார்க்கறாங்க. இது ஒரு யோகம். சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக மகர ராசியே பார்க்கறாங்க. அப்ப 2 சுபகிரகங்கள் குரு பகவானும் சுக்கிர பகவானும் அந்த மகர ராசி பார்ப்பது மகர ராசி கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்தானத்துக்கும் நல்ல அந்தஸ்துக்கும் நல்ல சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கும் திருமண காரியங்கள் நடப்பதற்கும் சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஒரு அருமையான டைம் சொல்றேன். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய கணவருக்கு ஏழரை சனியாக இருந்து அந்த ஏழரை சனியிலையும் கணவர்னால வரக்கூடிய கஷ்டத்தை எவ்வளவோ பொறுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பெண்மணிகளுக்கும் இந்த பீரியட்ல ஒரு நல்ல சுகமான சுபமான வாழ்க்கை ஆரம்பிக்குது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல பெண்ணுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் அது கணவரை பொறுத்து வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அவங்களுக்கும் இப்போ நல்ல வாழ்க்கை ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியில வந்து இந்த குரு பகவானாலையும் இந்த சுக்கிர பகவானாலையும் நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்க போறீங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு உரிய உரித்தான நேரம் வந்துருச்சு. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு நல்லா இருக்கும். இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்க. உங்களுக்கு வந்து உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த தசாபுத்திகள் சாதகமா பாதகமான்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.